Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இந்த வீடியோவில் என்னோடய தம்பிக்கு பொண்ணு பார்க்க போனதுலேருந்து அவனோட மேரேஜ் முடிகிற வரைக்கும் கல்யாணத்தில் நடந்த விளையாட்டுகள், சடங்குகள், கல்யாண முறைகள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் தம்பிக்கு நாங்கள் பார்த்துருக்கிற அற்புதமான அழகான பெண். நாங்கள் ஃபஸ்ட்டு நானும் எங்கள் அக்காவும் எங்கள் அப்பா கூட போய் பொண்ணை பார்த்துட்டு வந்தோம். பொண்ணு வந்து காரைக்குடிக்கு பக்கத்துலேயே அரியக்குடின்னு ஒரு ஊர், அங்கே தான் பொண்ணுடைய ஊர். இங்கேருந்து ஒரு டுவென் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல் தான். அங்கே போய் பொண்ணு பார்த்த உடனே எங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா என் தம்பி, எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவும் தம்பி சென்னையில் இருந்தாங்க. அவங்களையும் வர சொல்லி எல்லாருமே பார்த்ததுக்கப்புறமா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி வந்து பேசி முடித்தோம். பேசி முடிக்கிற ஃபங்க்ஷன் பண்ணோம். அன்னைக்கே வந்து பொண்ணுக்கு டைமண்ட் ரிங் போட்டு முகூர்த்த ஓலை எழுதி எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி நல்ல மனநிறைவோட அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு சூப்பராக முடிஞ்சது. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா என் தம்பி வந்து அவனோட ஃபியான்சிக்கு நிறையா கிஃப்ட்ஸ் வாங்கியிருந்தான். அது எல்லாமே அவன் வந்து அன்றைக்கி ப்ரெசென்ட் பண்ணான். இந்த சாரீ தான் என் தம்பி மேரேஜ்க்கு எங்கள் அம்மா அப்பா எனக்கு எங்கள் அக்காவுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியே பட்டு சாரீ எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா காரைக்குடியிலேயே ஆர்எம்ஆர்னு ஒரு பட்டு சாரீ கடை, ரொம்ப ஃபேமஸான ரொம்ப சென்டிமெண்ட்டான கடை இருக்குது. அங்கே தான் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் முகூர்த்த பட்டும் வேஷ்டியும் எடுத்தோம். மற்ற எல்லாருக்குமே வச்சு கொடுக்குற ட்ரெஸ்ஸுமே அங்கே தான் எடுத்தோம். நான் இது எல்லாமே ஷார்ட்ஸ்லேயுமே அப்லோட் பண்ணியிருப்பேன். அது முடித்து கொஞ்ச நாளில் வந்து ஃப்ளக்ஸ்க்கான ஃபோட்டோ ஷூட், பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருடைய ஃப்ளக்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னு ஒரு நாள் போய் ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம். ரொம்ப அற்புதமாக அழகாக நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தாங்க, அழகாக அமைஞ்சுது. அது முடிச்சுட்டு அப்புறம் மேரேஜுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து எங்கள் சைட்லேயும், அதாவது மாப்பிள்ளை சைட்லேயும் பொண்ணு சைட்லேயுமே வந்து முகூர்த்த கால் ஊனிட்டு அன்னைக்கு பொண்ணுக்கு வந்து சடங்கு வச்சுருந்தாங்க. ஏஜ் அட்டன் பண்ண உடனேவும் சடங்கு வைப்பாங்க. சில பேர் மேரேஜ்க்கு முன்னாடி இந்த மாதிரி சடங்கு வைப்பாங்க. அப்போ வைக்கலைன்னா இப்போ வச்சுருவாங்க. பட் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு முன்னாடி சடங்கு முடிச்சிடணும். அதனால அன்றைக்கி வந்து சடங்கு வச்சுருந்தாங்க. அவங்களோட தாய்மாமன் சீரோட சூப்பராக வந்திருந்தாங்க. அந்த ரெட் கலர் ட்ரெஸ் வந்து நாங்கள் மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருந்து கொண்டு வந்து சீரும் சோழியும் அதுதான் நாங்கள் எடுத்திருந்தோம். இது வந்து முகூர்த்த அரிசி போடுறதுன்னு ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் அன்றைக்கி தான் சடங்கு. சடங்குக்கு முன்னாடி இந்த ஃபங்க்ஷன் முடித்தாங்க. இந்த மாதிரி எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு அரிசி எடுத்து இந்த மாதிரி மூணு வாட்டி அந்த பானையில் சுற்றி அந்த அரிசி அதில் போட்டு அதுக்கப்புறமா அதில் பால் கொஞ்சம் ஊற்றி க சாமி கும்பிடணும். அது முடிச்சதுக்கப்புறம் அந்த அரிசியை தான் அவங்க வந்து கல்யாணத்துக்கு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா தான் தாய்மாமன் கொண்டுட்டு வந்திருக்கிற சாரியை கட்ட சொல்லி இந்த மாதிரி சடங்கெல்லாம் செஞ்சாங்க.
இப்போ செய்கிற இந்த சடங்கு பேர் வந்து கொடி போட்டு கழிக்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு சடங்கு. இந்த மாதிரி செஞ்சு முடித்தாதான் சடங்கு ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதாக அர்த்தம். அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு வந்து ஆழத்தை எடுத்து நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஃபைனலாக மேரேஜ்க்கு முதல் நாள் வந்தாச்சு. நானும் எங்கள் அக்காவும் போய் பொண்ணு அழைக்கிறதுக்காக பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க அந்த பொண்ணை நல்லா அழைச்சிட்டு வந்து மண்டபத்தில் வாசலில் நின்று எல்லாம் ஆழத்தையெல்லாம் எடுத்து பொண்ணை மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா நிச்சயதார்த்தம். பொண்ணு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா எல்லா தாய்மாமன், எங்கள் சைடு தாய்மாமன், அவங்க சைடு தாய்மாமன், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே மேடையில் உட்கார வச்சு நிச்சயதார்த்தம் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மாப்பிள்ளை அழைப்பே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய வழக்கம். இந்த மாதிரி வந்து நிச்சயதார்த்தம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் பொண்ணுக்கு வந்து நிச்சயப்பட்டு கொடுத்து அதை கட்டிட்டு வர சொல்லுவாங்க. பொண்ணு வந்து நிச்சயதார்த்தம் பட்டு கட்டிட்டு வந்து எல்லார் முன்னா முன்னாடியுமே நின்று ஆசீர்வாதம் வாங்கணும். எல்லோரும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். நான் ஏற்கனவே vishwakarma wedding வந்து அந்த சீர்வரிசையோட அந்த கல்யாண முறைகளையுமே நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். ஐ பட்டன்லேயுமே லிங்க் கொடுக்குறேன், டச் பண்ணி பாருங்கள். இந்த விஸ்வகர்மா மேரேஜ் வந்து இன்னும் இதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மேரேஜோட அந்த விளையாட்டு முறைகள் எல்லாம் அந்த வெட்டிங்கில் நான் ஃபுல்லாக காட்டலை, இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் காட்டியிருப்பேன். இதே மாதிரி செட்டிய வீட்டு கல்யாண முறைகளும் சீர்வரிசையும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ மாப்பிள்ளை அழைப்புக்கு போகலாம். மாப்பிள்ளை வந்து நிச்சயதார்த்தம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் தான் உட்கார வச்சுருப்பாங்க. அங்கே தான் மாப்பிள்ளை அழைப்பு வச்சுருந்தாங்க. என் தம்பி எவ்வளோ ஸ்மார்ட்டாக உட்காந்துருக்கான் பாருங்கள், ஹேண்ட்ஸம்மாக. இதுதான் என்னோடய தம்பி, இந்த வீடியோவோட ஹீரோ. பொண்ணோட அண்ணனோ அல்லது தம்பியோ அல்லது மச்சினன் முறையில் இருக்கிறவங்க அவங்க வந்து மாப்பிள்ளைக்கு நிச்சயதார்த்த மாலையும் மாப்பிள்ளை அழைப்பு மாலையும் போட்டு சந்தன குங்குமம் வச்சு மாப்பிள்ளைக்கு வந்து மோதிரம், பிரேஸ்லெட், வாட்ச், செயின் அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அது எல்லாமே போட்டு மாப்பிள்ளையை அழைச்சி வெடியெல்லாம் வெடித்து ஆழத்தை எடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க மண்டபத்துக்கு. மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரையும் மேடையில் நிற்க வச்சு எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி அன்னைக்கு நைட்டு சூப்பராக முடிஞ்சது. எல்லாருமே மண்டபம் விட்டு போனதுக்கப்புறமா நார்த் இண்டியன் ஸ்டைலில் என் தம்பி வந்து இந்த மாதிரி குர்த்தாவும் நாங்கள் வந்து சடங்குக்கு இப்போ மாப்பிள்ளை சைடில் எடுத்து கொடுத்தா அந்த சோலி ட்ரெஸ்ஸு அதை போட்டு ரெண்டு பேரும் ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. இதுதான் வந்து நாங்கள் எங்கள் ஃபேமிலியும் எங்கள் அக்கா ஃபேமிலியும் என் தம்பி மேரேஜ்க்கு நாங்கள் வ வச்ச ஃப்ளக்ஸ். இது வந்து மறுநாள் காலையில் நானும் எங்கள் அக்காவும் ஒரே மாதிரி சாரீ கட்டிட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு முன்னாடியே எல்லாருக்கும் முன்னாடியே மண்டபத்துக்கு போயிடணுன்னு கிளம்பி போயிட்டோம். இது வந்து மார்னிங் டிஃபன் மெனு. முதல் நாள் நைட்டு சாப்பாடு வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த சாப்பாடு தான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க கல்யாணத்துக்கு.
அப்புறமா வந்து மாப்பிள்ளையை உட்கார வச்சு சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு காலை வந்து பாத பூஜையெல்லாம் பண்ணி, பொண்ணும் அதே மாதிரியே உட்கார வச்சு அம்மா அவங்க அம்மா அப்பாவுக்கு பாத பூஜை பண்ணி பொண்ணு வந்து எல்லோரும் அவங்களோட தாய் மாமன் ஒய்ஃப் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மாப்பிள்ளை வந்து காசி யாத்திரை போயிட்டு வருவாங்க. இது இதோட முறைகள், எதுக்காக காசி யாத்திரை போகிறாங்க எல்லாமே நான் வந்து ஆல்ரெடி விஸ்வகர்மா வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி காசி யாத்திரை போயிட்டு வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா வந்து நிறையா சில முறைகள் எல்லாமே இருக்கும். அது முடித்ததுக்கப்புறமா தாலி கட்டுற ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த எங்களோட விஸ்வகர்மா மேரேஜில் வந்து மஞ்சள் புடவையும் மஞ்சள் வேஷ்டியும் கட்டி தான் வந்து மாங்கல்யம் கட்டணும். அதுதான் எங்களுடைய முறை. முகூர்த்த பட்டு வந்து நாகவள்ளி முகூர்த்தம்னு ஒன்று, அப்போ தான் அதை கட்டி அதை செய்கிறது. இந்த தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து ஒரு ஒரு துணி வச்சு மறைச்சிருவாங்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும். அதாவது முகம் முக்கியம் இல்லை, மனசு தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயத்துக்காக தாலி கட்டும்போது தான் அந்த துணியை எடுப்பாங்க. அப்போ தான் பொண்ணு முகத்தை மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி தான் தாலி கட்டுவாங்க. நல்லபடியாக தாலி கட்டி என் தம்பியோட வெட்டிங்கும் சூப்பராக முடிஞ்சது. அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்கள் எல்லாருக்குமே. எங்களை அறியாமலே எங்களுக்கு கண்ணுலேருந்து தண்ணியே வந்துருச்சு, ஆனந்த கண்ணீர். அது முடித்து நிறைய ஃபன்னியான மொமெண்ட்ஸ் வந்து என் தம்பியோட வெட்டிங்கில் கேப்சர் பண்ணியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறமா நாகவள்ளி முகூர்த்தம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த நாகவள்ளி முகூர்த்தம் அந்த அது வந்து ஒரு பொட்டு மாதிரி இருக்கும். அதை நான் அந்த ஏற்கனவே விஸ்வகர்மா வீடியோவில் நான் அந்த ஃபோட்டோ காட்டியிருப்பேன். அதுதான் எங்களோட அந்த நாகவள்ளி முகூர்த்தமுடைய அந்த தாலி. இது செஞ்சு முடிச்ச இது இதுக்கு தான் இந்த முகூர்த்த பட்டும் பட்டு வேஷ்டியும். இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா தான் இந்த மாதிரியான விளையாட்டுகள்லாம் ஆரம்பமாகும். இது வந்து கல்லுப்பை வச்சு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து ரெண்டு கையிலையும் கல்லுப்பை வச்சு அப்படியே வந்து திருஷ்டி கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. திருஷ்டி செய்ய கழிச்சிட்டு அதுக்கப்புறமா அப்பளத்தை வச்சு அதே மாதிரி திருஷ்டி கழிப்பாங்க. திருஷ்டியெல்லாம் கழித்து முடிச்சதுக்கப்புறமா கண்ணாடியை பொண்ணு கையில் கொடுத்து மாப்பிள்ளையை வந்து அந்த கண்ணாடியில் முகத்தை பார்க்க சொல்லுவாங்க. இப்போ என் தம்பியை பாருங்கள், கையை எப்படி சுற்ற சொன்னால் எப்படி சுற்றுறான்னு எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு அவன் செய்கிறது. பாருங்கள், அவன் சில தப்பான தப்பு தப்பாக செய்வான், அப்புறம் நாங்கள் கரெக்டாக செய்ய சொல்லுவோம். அவனுக்கு ஒன்றுமே அந்த எக்ஸைட்மெண்ட்டில் புரியல. அதுக்கப்புறம் இந்த கல்லுப்பு வச்சு இந்த மாதிரி அவனும் அவனோட ஒய்ஃப்க்கு யாரோட கண்ணும் பற்றக்கூடாது அப்படின்னுட்டு அவன் வந்து இந்த மாதிரி திருஷ்டி கழிக்கிறான். இது எல்லாமே நிறையா வந்து இந்த மாதிரி இன்னும் நிறைய விளையாட்டுகள் இருக்குது எங்களோட முறைகளில். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டைம் இருக்காது. ஸோ முக்கியமான விளையாட்டுகள் மட்டும் அன்னைக்கு விளையாட சொல்லியிருந்தாங்க.
இந்த மாதிரி மாற்றி மாற்றி விளையாட்டெல்லாம் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் வந்து பொண்ணுக்கு வந்து திருஷ்டி பொட்டு வைக்கிறது மாதிரி வைக்க சொல்லிவிட்டு கண்ணாடியை பார்க்க சொல்லும்போது இவன் என்ன பண்ணிட்டான்னா அவனோட ஃபேஸை பா பார்த்துட்டான். பொண்ணுக்கு தான் ஆக்சுவலி காட்டணும். இவன் வந்து ஒன்றுமே புரியாமல் அவனோட ஃபேஸை பார்த்துட்டான். கண்ணாடி பார்த்து முடிச்சதுக்கப்புறமா விசிறி கொடுத்து பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை கையால் வீசி விட சொல்லுவாங்க. அந்த முறையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து பூ அப்படியே ஒரு பால் மாதிரி உருட்டி கொடுத்து அதை வந்து விளையாட சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி அந்த பூ வந்து உருட்டி உருட்டி விளையாடணும். இது வந்து இந்த மாதிரி தூக்கி தூக்கி போட்டு பால் விளையாடுற மாதிரி விளையாட சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே ஏதாவது அர்த்தம் இருக்கும் இல்லை, அந்த காலத்துலேருந்தே இந்த மாதிரியான முறைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா வந்து தேங்காய் கொடுப்பாங்க. தேங்காயும் வந்து இந்த மாதிரி உருட்டி உருட்டி விளையாட சொல்லுவாங்க. இது வந்து நிறையா மேரேஜில் இந்த மாதிரி ஒரு விளையாட்டு வந்து நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பல்லாங்குழி கொடுத்து அதை வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அதை கொஞ்சம் நேரம் விளையாட சொல்லுவாங்க. பல்லாங்குழி விளையாண்டு முடித்ததுக்கப்புறமா அம்மி மிதித்து அருந்ததி பார்க்குற அந்த சடங்கு. அம்மியில் வந்து மிதி பொண்ணை வந்து மிதிக்க சொல்லி மாப்பிள்ளை கையாலேயோ இல்லை நாத்தனார் கையாலேயோ அந்த அம் மிஞ்சியை போட சொல்லுவாங்க. அது முடிச்சதுக்கப்புறமா அருந்ததியை பார்க்க சொல்லுவாங்க. அந்த இது சடங்கு முடிஞ்சதுக்கப்புறமா வானத்தை பார்த்து க கடவுளுக்கு ஆசீர்வாதம் ப கடவுளுக்கு வந்து நன்றி சொல்கிற மாதிரி அட்சதையை தூவி வணங்குவாங்க. இது முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பானையிலையோ இல்லை ஏதாவது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணிக்குள்ளே சங்கையும் மோதிரத்தையும் போட்டு அதை வந்து பொண்ணு மாப்பிள்ளைய எடுக்க சொல்லுவாங்க. யார் மோதிரம் எடுக்கிறாங்க, யார் சங்கு எடுக்கிறாங்கன்னு. அது முடிச்சதுக்கப்புறமா இதுதான் ரொம்ப சென்டிமெண்ட், ரொம்ப வந்து சூப்பரான ஒரு இது வந்து மஞ்சள் ச சாரியில் வந்து தொட்டி மாதிரி கட்டி அதுக்குள்ளே வந்து பொம்மையை வந்து, அதாவது அவங்களுக்கு வந்து குழந்த வந்து தொட்டிக்குள்ளே போடுற மாதிரி அந்த பொம்மையை ஆண் குழந்த பொம்மையோ அல்லது பெண் குழந்த பொம்மையோ அதுக்குள்ளே போட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி அது வந்து தீர்த்தம் மாதிரி அந்த தண்ணியை எல்லோரும் பிடிச்சி எல்லோரும் தலையிலையும் தெளித்து அது ஒரு ஃபன்னியான மொமெண்ட்டாக இருந்துச்சு. எங்கள் அம்மா அழகாக அவங்களோட பேரனையோ பேத்தியோ கொஞ்சிட்டு கோயிலுக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா ஹஸ்பண்டும் மச்சின மோதிரமும் இது நாத்தனார் பட்டமும் கட்டினோம். எங்கள் அக்கா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் செஞ்சேன். நானும் என் ஹஸ்பண்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா எங்கள் அத்தை அதை செஞ்சாங்க. அது முடித்ததுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆழத்தி எடுத்தோம். நானும் எங்கள் அக்காவும் இன்னொருத்தங்களும் சேர்ந்து நாங்கள் மூணு பேரும் ஆழத்தி எடுத்து முடித்ததுக்கப்புறமா இது பாரி முளைப்பாரி வந்து போட்டு வச்சுருப்போம். அதை போய் ஒரு குளத்துல போய் கரைச்சிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை போய் கரைச்சிட்டு வந்தோம். காரைக்குடியில் வந்து முத்தாளம்மன்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த குளத்துல தான் இந்த மாதிரி போய் எல்லாமே காரைக்குடியில் எந்த மேரேஜ் எங்கே நடந்தாலும் இங்கே தான் வந்து அதை போட்டு கரைப்பாங்க. அது முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அன்னைக்கு மதிய சாப்பாடு நான்வெஜ். நிறைய பேர் வந்து விஸ்வகர்மா மேரேஜில் வந்து வெஜ்ஜு தான் போடுவாங்க. பட் அன்றைக்கி சில பேர் இப்போ நான்வெஜ் போட ஆரம்பித்தாச்சு. நாங்களும் அன்றைக்கி நான்வெஜ் போட்டாச்சு. போட்டு முடிச்சதுக்கப்புறமா அம்மா அப்பா வந்து ரெண்ட்டுக்கு இங்கே வந்து வீடு பிடிச்சிருந்தாங்க. சென்னையில் மே மேரேஜ் பண்ணாமல் இங்கே பண்ணுறதுக்காக. அங்கே போயிட்டு பால் பழம்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போய் பால் பழம்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க அண்ணனை விட்டு பிரிஞ்சு வர முடியாமல் ரொம்ப அழுதா. எங்களுக்கே பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது முடிச்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பேரும் மூணார் போய் சூப்பர்பாக என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாருமே சென்னைக்கு போய் என் தம்பி, தம்பி ஒய்ஃப், எங்கள் அம்மா அப்பா எல்லாரையும் போய் சென்னையில் விட்டுட்டு வந்தாச்சு. இதுதான் என் தம்பியோட அழகான wedding moments. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meet you soon in my next video. Thank you my families. Have a good day.